ஆகியோர்படி தலைவருடைய பாடலுக்கு குத்தாட்டம் போட்ட அம்மாவும் பெண்ணும் வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பார்க்க முடியாதா நம்ம
subscribe பண்ணலன்னா உடனடியாக subscribe பண்ணிங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ். தலைவருடைய சொந்தங்கள் தலைவரை எப்படியெல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இப்போ ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல அம்மாவும் பொண்ணும் அவ்வளோ அற்புதமா தலைவருடைய அந்த பாடலுக்கு அற்புதமா டான்ஸ் ஆடி அசத்தியிருக்காங்க. இது என்ன பாடல் அப்படின்னா, ஓஹோ கிக்கு ஏறுது அப்படின்ற பாடல். இது படையப்பா படத்துல. இந்த பாடல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான வைப்ரேஷன் உள்ள ஒரு டான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். தலைவர் இந்த படத்துல வாழ்க்கையை பத்தி அருமையா சொல்லியிருப்பாரு. ஒரு வரி வரும், அதாவது கம்மங்கழி தின்னவனும் மண்ணுக்குள்ள, தங்க பஸ்பம் தின்னவனும் மண்ணுக்குள்ள அப்படின்ற போல தலைவர் பாடியிருப்பாங்க. வாழ்க்கையின் அர்த்தத்தை அழகா பாடியிருப்பாங்க. இது மரண மாஸ் ஒரு டான்ஸ். இந்த டான்ஸை அழகா வந்து அவங்க அம்மாவும் பொண்ணும் அற்புதமா சேம் டு சேம் தலைவரும் நம்ம KS Ravikumar அவர்களும் ஆடுவாங்கல்ல, அந்த ஸ்டெப் அற்புதமா ஆடியிருக்காங்க. இப்போ அந்த பாடல் பார்த்தீங்கன்னா வைரல் ஆயிட்டு இருக்கு. உங்களுக்காக அந்த டான்ஸ் பார்க்கணும்னா பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் KS Ravikumar அவர்களும் எப்படி ஆடுவாங்களோ அதே மாதிரி அச்சு அசலா ஆடி இருக்காங்க, அசத்தி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தலைவரின் வாய்மை வெல்லும் channel சார்பாக அவங்களுக்கு நன்றியினையும் வாழ்த்துக்களையும் கூறுவதோடு இன்னொரு வீடியோவும் சமூக வலைதளங்களில் வைரல் ஆயிட்டு இருக்கு. இது என்னன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு இப்போ லேட்டஸ்டா அந்த வீடியோ கபாலி படத்துடைய அந்த தலைவருடைய அந்த உருவத்தை வரைஞ்சி அழகா கிஃப்ட் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அதையும் நீங்க பார்க்கணும்னா இதை நினைக்கிற பாருங்க.
Thank you sir, thank you.
இதுதாங்க தலைவருடைய சொந்தங்கள். அவ்வளோ அற்புதங்களை நிகழ்த்திட்டு இருக்காங்க. இந்த தகவல்ல உங்களுக்கு பிடிச்சது எது? கண்டிப்பா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய பாடலை போட்டு அம்மாவும் பொண்ணும் ஆடிய அந்த ஆட்டத்தை முழுசா பார்க்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல முழு வீடியோவை இணைக்கிறேன். பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.